Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பங்குனி மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தியானது வருதுங்க. இந்த சங்கடகர சதுர்த்தியில் தொல்லைகள் தீர்க்கக்கூடிய தும்பிக்கையாக இருக்கக்கூடிய விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அனைவரும் பாருங்கள். நாளை நாள் வியாழக்கிழமை இந்த சதுர்த்தி வந்திருக்கிறதுனால குரு பகவானை நினைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதையும் வந்து செய்திடுங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு பங்குனி சங்கடகர சதுர்த்தியை வந்து இப்போ பார்க்கலாம். அதாவது நாளைய இந்த பங்குனி சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் இதில் விநாயகரை வழிபாடு செய்யக்கூடிய முறையையும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பங்குனி மாதத்தில் சங்கடகர சதுர்த்தியில் நாளை ஒரு நாள் விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம் என்று சொல்லப்படுது. இதனால் நம்ம தொல்லைகளையும் துக்கங்களையும் அந்த விநாயகர் பெருமான் தீர்த்தருள்வார் என்று சொல்லப்படுது. தும்பிக்கையாக நமக்கு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு இந்த விநாயகர் வழிபாடு பெரும் மாற்றத்தை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லப்படுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. அதை விட பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்வதற்கு உகந்த மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் கருதப்படுது. தெய்வங்கள் பலவற்றுக்கு திருமணங்கள் அரங்கேறிய ஒரு அற்புதமான மாதம்னா அது இந்த பங்குனி மாதம்தான். எனவே இந்த மாதத்தில் தெய்வங்களும் முழு சந்ததியை வெளிப்படுத்தும். அதாவது முழு சக்தியை வெளிப்படுத்தி பிரபஞ்சத்தில் மக்களை நம்மளை வந்து அமைதிப்படுத்தி ஆனந்தத்தில் நிறைவை வந்து கொடுக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே பலிக்க செய்யும். இந்த பங்குனி மாதம் அப்பேற்பட்ட சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் ஐயப்பனுடைய அவதார தினமும் வரும். ஸ்ரீ ராமபிரானின் அவதார நன்னாளும் வரும். ஸ்ரீ வள்ளி அவதரித்ததும் பங்குனி மாதத்தில் தான். இத்தனை பெருமையும் புண்ணியமும் நிறைந்த மாதம் தான் இந்த பங்குனி மாதம். இதில் வரக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தியில் அவரை வழிபட்டு வந்தாலே உன்னத பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று ஆச்சாரிய பெருமக்கள் சொல்கிறாங்க. அதனால் நாளை நாள் விநாயகர் பெருமானை மட்டும் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க.
எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல எப்பயுமே பிள்ளையாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விவரிக்கிறது தர்ம சாஸ்திரம். அதுபடிதான் இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நல்ல காரியம் செய்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபாடு செய்து தான் மற்ற காரியங்களே வந்து நாம் தொடங்குகிறோம். அகம விதிப்படியும் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல பிள்ளையாரை மட்டும்தான் வணங்குவாங்க. அதன் பின்னரே மூலவரை தரிசிக்கிறது, மூலவருக்கு வழிபாடு செய்கிறது இதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனாலேயே முழுமுதற் கடவுள் என்று போற்றப்படுறாரு. பிரம்மாண்டமான கோயிலில் கூட பிள்ளையாரை தரிசிக்கலாம். திருமுனை கோவில்லையும் கணபதி காட்சி தருவார். ஆற்றங்கரையிலையும் குளக்கரையிலும் கூட அரச மரத்தடி நிழலில் கூட பிள்ளையாரை நாம் பார்க்க முடியும். இப்படி எல்லா இடத்துலையும் அற்புதமாக காட்சி தந்து நமக்கு அருளையும் பொருளையும் அள்ளி தருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ நம்ம விக்னங்களை எல்லாம் தீர்த்து அருளக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்குது. அதனால தான் அவருக்கு விக்ன விநாயகா என்ற திருநாமமும் அமைந்திருக்கு. கணங்கள் என்றால் பொழுதுகள் என்று அர்த்தம். நம்மளுடைய ஒவ்வொரு கணத்துக்கும் அதிபதி பிள்ளையார் தான். அதனால தான் அவருக்கு கணபதி எனக்கூடிய திருநாமமும் அமைந்தது. இப்படி நிறைய பேர் அவருக்கு சொல்லிக்கொண்டு சிரித்து கொண்டே ஆச்சரியத்தோடு போய்கிட்டே இருக்கலாம். இத்தனை பெருமைகள் கொண்ட பிள்ளையாருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி நன்னாள் நாளைய மார்ச் 28ஆம் தேதி பங்குனி மாதத்தில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. இந்த நன்னாளில் நாளை நாள் பிள்ளையாரை தரிசிப்போம். அதை விட விநாயகருக்கு நாளை நாள் ரொம்ப பிடிச்ச அகவல் பாராயணம் நாம் செய்யணும். மகா கணபதி மந்திரம் தெரிஞ்சால் அதை ஜெபித்து வேண்டிக் கொள்ளணும். விநாயகர் பெருமானுக்கு மனக்குளிர நாளை நாள் அருகம்புள்ள சாத்தி வேண்டிக் கொள்ளணும். அது ரொம்பவே மகத்துவம் விசேஷம் என்று சொல்லப்படுது. அதே போல் பிள்ளையாருக்கு வெள்ளருக்கு மாலை கிடைச்சாலும் அதையும் வந்து சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். நம்ம விக்னங்கள் எல்லாமே வந்து அதை சாத்தி வழிபாடு செய்தால் பறந்தோடும். கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். துக்கங்களை எல்லாமே அவர் இந்த ரெண்டு மாலை அணிவித்து வழிபாடு செய்தாலே எல்லாத்தையும் போக்கி அருள்வார். ஸோ சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் ஆணை முகத்தனை மனதார பிரார்த்திப்போம். எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிப்போம். ஸோ நாளை நாள் நான் சொன்ன அந்த மாலையை மட்டும் அணிவிக்காமல் இருக்காதீங்க. நாளைய இந்த நாளில் இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கு. அதனால் நாளை நாள் குரு பகவானுக்குரிய இந்த பரிகாரமும் செய்யலாம். அதை நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். மெயினாக குரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறவங்க குரு தோஷம் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நவக்கிரகங்கள்லேயே தோஷங்களை பற்றி பேசும் பொழுது அதிகமாக பேசுவது ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் தான். மற்ற கிரகங்கள் பார்வையினால் ஏற்படக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம செய்யணும். ஆனால் இப்பொழுது குருவுடைய தோஷத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குருதோஷம் என்பது எப்படி வரும் என்றால், ஒருவது ஜாதகத்தின்படி குருவுடைய பார்வை அல்லது நல்ல வீட்டில் இருக்கும் பொழுது அவரை விட யாரும் அதிக நற்பலன்களை கொடுத்து விட முடியாது. குரு மட்டும்தான் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பார். அவரே அசுப கிரகங்களோடு சேர்க்கையாகும் பொழுது அந்த கட்டத்தில் தவறான இடத்தில் அவருடைய பயிற்சி இருக்கும் பொழுது, அவரது பார்வைப்படாத இடங்களாக இருக்கும் பொழுது அவரை விட வேற யாரும் மோசமான விளைவுகளை கொடுக்க மாட்டார்கள். குருவுடைய பார்வையே கோடி நன்மை தரும் என்பது போல் அவர் பார்வைப்பட்டால் மட்டும்தான் திருமணம், குழந்தை பெரு, செல்வங்கள் என அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். புத்திக்காரகன் தனகரக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் ஒருவது வாழ்க்கையில் அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்திற்கும் குழந்தைகளுடைய பலன்களுக்கும் காரணமாகவே இருக்கிறாரு. இதில் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஒருவரோடு ஒருவர் பார்த்து கொள்வது போல் இருக்கையில் கூட சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்கள் கிடைக்கும். அப்படி குருவுடைய தோஷத்தால் ஏற்படக்கூடிய பலனை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குருதோஷம் நிவர்த்தி செய்து கொள்வதற்கு நாளைய வியாழக்கிழமை இந்த மாதிரி விரதம் இருங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி விரதம் இருங்க. மஞ்சள் பொருட்களை தானம் செய்யுங்க. சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து குருவுடைய தோஷம் அல்லது சாபத்திலிருந்து விடுதலை அடையலாம் என்பதை இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து தெரிஞ்சு அதை அப்படியே வந்து நாளை நாள் பண்ணுங்க. குருவுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்யணும்னா, குருவுடைய நாளை வியாழக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கணுங்க. நாளை நாள் காலையில் விநாயகரை வழிபாடு செய்து விநாயகருக்கு உகந்த பூஜை புனஸ்காரங்கள் நான் சொன்னதெல்லாம் செய்துட்டு குரு பகவானுக்காக விரதம் இருக்கணுங்க. குரு பகவானை மகிழ்விக்கிறதுக்கு நாளை நாள் மஞ்சள் நிற பொருட்களை தானமாக யாராவது வயதானவர்களுக்கு கொடுக்கணுங்க. அது வேட்டியோ சேலையோ ஏதாவது ஒன்று, ஒரு துண்டாவது நாளை நாள் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறத தானமாக கொடுக்கணுங்க. அப்படி நீங்கள் கொடுப்பதன் மூலிமா குருவுடைய மனம் நாளை நாள் திருப்தி அடையும். அதே போல் கங்கை ஸ்தானம் அல்லது வேறு ஏதோ ஒரு புனித நதிகள் நாளை நாள் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அங்கு நீராடி அங்கு இருப்பவர்கள் யாருக்காவது இந்த மஞ்சள் நிற பொருட்களை கொடுத்தீங்கன்னா தோசை நிவர்த்திக்கு உடனடியாக ஒரு வழி கிடைக்கும். அப்படி ஒருவேளை செய்ய முடியாதவங்க நாளை வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் கூட மஞ்சள் வஸ்திரத்தை அணிந்து பூஜை செய்து அந்த பூஜை மஞ்சள் கலரில் வைத்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தானமாக கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு கொடுப்பதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். ஸோ ஆக மொத்தம் நாளை நாள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வந்து நாம் தானமாக கொடுக்கணும். வேட்டியோ சேலையோ இல்லை துண்டோ ஏதாவது வஸ்திரமோ நாம் தானம் வந்து பண்ணணும்.
இதுதாங்க நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய தானம். இந்த ஒரு தானத்தால் நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் பங்குனி மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரங்கள்லாம் செய்து கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குரு பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிட்டும், விக்னங்கள் தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய இந்த பூஜை செய்து விநாயகருடைய அருளால் பிரச்சனைகளும் தீரட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பண்ணிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.